அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் 24.11.2025 கார்த்திகை வளர்பிறை பஞ்சமி திதி. இப்படி நான் சொல்வதை கேட்டதும் நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். என்னங்க, நாளைக்கு தானே சதுர்த்தின்னு சொல்லி ஒரு விநாயகர் வழிபாடு தொடர்ந்து 7 நாட்கள் செய்யணும்னு நீங்கள் போட்டிருந்தீங்க, இப்போ திடீர்னு வந்து நாளைக்கு பஞ்சமி திதினும் சொல்கிறீங்க, எந்த நேரத்தில் எதை செய்யறது அப்படின்னு உங்களுக்குள்ளார ஒரு குழப்பம் இருக்கும். அது கரெக்டு தான். நாளை இரவு 9:22 வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்குது. அதன் பிறகு பஞ்சமி திதி அப்படிங்கிறது ஆரம்பமாகிறது. அந்த பஞ்சமி திதி எப்போ ஆரம்பித்து எப்போ முடியுது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு கரெக்டாக இப்போ ஷேர் பண்ணிடுறேன். ஸோ நீங்கள் எதுவுமே குழம்பிக்க வேண்டாம். நாளைக்கு நீங்கள் செய்கிற மாதிரியே நாளைக்கு காலையிலையோ அல்லது மாலை 6 மணிக்கோ நீங்கள் வந்து சதுர்த்திக்கான அந்த ஒரு சிறப்பான தீபம், அதாவது பிள்ளையார் சுழி போட்டு வெட்டிவேர் திரி போட்டு நீங்கள் விநாயகர் வழிபாடு நீங்கள் தாராளமாக செய்யலாம். இது வந்து பஞ்சமிக்காக நீங்கள் செய்யலாம். ஏன் நம்ம செவ்வாய்க்கிழமை கூட இதை செய்யலாமே அப்படின்னு உங்களுக்கு தோணும். செவ்வாய்க்கிழமை வந்து மிக சிறப்பான ஒரு நாள். நாளைக்கு நம்ம சேனலில் வரக்கூடிய பதிவுகளை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. மிக அற்புதமான முருகர் வழிபாடு நாளைக்கு நம்ம சேனலில் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமை 25ஆம் தேதி நம்ம எப்பொழுதுமே வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேர் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. அன்று இரவு அபிஜித் நட்சத்திர நேரம் வருது. 25ஆம் தேதி நவம்பர் மாதத்தோட அபிஜித் நட்சத்திர நேரம், அதுவும் சஷ்டி திதியில செவ்வாய்க்கிழமையில வருவதனால ஒரு சிறப்பான தீப வழிபாடு அன்று செவ்வாய்க்கிழமை இரவு நம்ம செய்ய போறோம். ஸோ ஒரே நாள்ல நிறைய தீபங்கள் நீங்க ஏற்றுவதற்கு உங்களுக்கு சிரமமா இருக்கும் பட்சத்தில் நாளைக்கு யாருக்கெல்லாம் விருப்பமோ இந்த இலை உங்களுக்கு கண்களில் பட்டுச்சுன்னா நீங்க நாளை இரவே கூட இந்த வழிபாட்டை நீங்க தாராளமாக செய்யலாம். ஏன்னா எல்லாருமே விநாயகர் வழிபாடு செய்வாங்களா அப்படிங்கிறது சந்தேகம். சில பேருக்கு அதுல விருப்பம் இருக்கும், சில பேருக்கு பஞ்சமி வழிபாடுல வந்து விருப்பம் இருக்கும். ஸோ நீங்க வந்து நாளை இரவு 9:22க்கு மேலதான் பஞ்சமி திதியானது ஆரம்பிக்கிறது. ஸோ நீங்க நாளைக்கு இரவு 9:30 மணிக்கு மேல இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கனாலும் செய்யலாம். செவ்வாய்க்கிழமை பிரம்ம முகூர்த்தத்துல நாங்க செய்யலாமா அப்படின்னு கேட்டாலும் நீங்க செய்யலாம். எதற்கும் நான் வந்து இன்னைக்கே பதிவை போடுறேன். ஏன்னா இலைகள் உங்களுக்கு தேவை. அதுவும் நீங்க வந்து இருட்டிய பிறகு அந்த இலைகளை வந்து எடுக்கக்கூடாது. நம்ம எப்பொழுதுமே சொல்வது சூரியன் இருக்கும்போதுதான் அந்த இலைகளை செடியிலிருந்து பறிக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லுவோம். ஸோ அதை நான் முன்கூட்டியே உங்ககிட்ட சொல்லிடுறேன். இந்த ஒரு சிறப்பான தீபத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் ஏத்தலாம். ஆனா சுத்தபத்தமாக இருக்கும் போது மட்டும்தான் ஏத்தலாம். இன்னைக்கே நான் சொல்லிடுறேன், செவ்வாய்க்கிழமை யாருமே தயவு செய்து அசைவமோ ஒரு முட்டை சாப்பிட்டேன் மறந்து சாப்பிட்டேன் அப்படின்லாம் எதுவுமே நீங்க பண்ணாதீங்க. அசைவம் பக்கம் போகாதீங்க. முடிந்தவர்கள் உடல் நலம் நல்லா இருக்குது அப்படிங்கிறவங்க அன்னைக்கு காலையில தலை குளிச்சிடுங்க. அப்படி இல்லைன்னா தலையில தண்ணீர் தெளிச்சுக்கோங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள்.
நிறைவேறாத நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேற்றி தரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரம், அதுவும் முருகனுக்கு உரிய சஷ்டி திதியில வருவதனால அந்த நாளை நம்ம தவறவே விடக்கூடாது. சரிங்களா? இப்போ இந்த வழிபாடுக்கு என்னென்னலாம் வேணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இது முக்கியமாக தன ஆகர்ஷணத்தை, பணவசியத்தை நம்மிடம் ஈர்க்கக்கூடிய ஒரு தீப வழிபாடு. இந்த மாசத்துல நம்ம நிறைய தீபங்கள் வழிபாடு தான் நம்ம போடுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா கார்த்திகை மாசத்துல தீபத்துக்கு தான் நம்ம முக்கியத்துவம் தரணும். அதனால எந்தெந்த தெய்வத்துக்கு எந்த தீபங்கள் உரியதோ அதெல்லாம் முக்காவாசி தீபத்துக்கு அடிப்படையாக வச்சு தான் நம்ம நிறைய வழிபாடுகள் போட்டுட்ருக்குறோம். ஸோ நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் தீபங்களை நிறைய ஏற்றுங்க, காலையிலையோ மாலையிலையோ. நம்ம ஏற்கனவே கார்த்திகை முதல் நாள்லே வந்து எந்தெந்த இடத்துல தீபங்கள் ஏற்றணும்னு ஒரு பதிவு போட்டிருந்தோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் தீபங்கள் ஏற்றுங்க. அந்தந்த திதிக்குரிய தீபங்களை நம்ம ஒரு ஒரு நாளும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் பஞ்சமி தாயே போற்றி அப்படிங்கிறத டைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க என்ன பொருள்லாம் இதற்கு வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இந்த பஞ்சமி திதியானது என்னைக்கு ஆரம்பிச்சு என்னைக்கு முடியுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். நாளைக்கு திங்கட்கிழமை இரவு 9:22 மணிக்கு இந்த பஞ்சமி திதியானது ஆரம்பிக்கிறது. செவ்வாய்க்கிழமை இரவு 10:57 மணி வரைக்கும் இந்த பஞ்சமி திதியானது இருக்கிறது. ஸோ நம்ம சொன்ன மாதிரி உங்களோட விருப்பம்தான். நீங்கள் நாளைக்கு 9:22 மேலே அந்த டைமில் நீங்கள் ஏற்றுறதுனாலும் ஏற்றலாம், அல்லது மறுநாள் இந்த நேரத்துக்குள்ளார ஏற்றுறதுனாலும் ஏற்றலாங்க. இப்போது என்னென்ன இலைகள் நம்ம எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறத இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்கக்கூடிய இந்த இலைகள் மட்டும்தான் எடுக்கணுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கட்டாயமாக கிடையாது. ஏன்னா எத்தனையோ தன ஆகர்ஷண இலைகள் நம்ம இருக்கிற இடத்துல இருக்குது. நான் வந்து எனக்கு கிடைத்த 5 இலைகள் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்திருக்கிறது வந்து துளசி இலைகள். ஏன்னா வராக பெருமானோட பெண் சக்தி தான் வராகி அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். அதனால் அவர்களுக்கே உரிய துளசி இலைகளை நம்ம முதல்ல எடுத்துக்கலாம். இந்த துளசி இலைகளோட மகத்துவத்தை நம்ம நிறைய ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். துளசி எந்த இடத்துல பார்த்துருக்குறோம். துளசி எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல நாராயணன் இருப்பார். நாராயணன் இருந்தால் அவருடைய திருமார்பில் லக்ஷ்மி தாயாரும் வாசம் செய்வாங்க. துளசி தீபம் ஏற்றுவது, துளசி மாடத்தோட பெருமைகளையும் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். ஸோ துளசி இலைகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக செம்பருத்தி, தன ஆகர்ஷண சக்தியை உடைய இந்த செடி, சிவப்பு நிற செம்பருத்தி, ஒற்றை இதழ், 5 இதழ் இருக்கும்ல அந்த இலையோ அந்த செடியோட இலைகள், அதை வந்து நான் ஒன்று எடுத்திருக்கிறேன். இதுவும் நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய முறை பார்த்துருக்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெற்றிலை. இந்த வெற்றிலையை பார்த்து யாரும் சிரிக்காதீங்க, எனக்கு இதுதான் இப்போதைக்கு கிடைச்சிது. ஸோ இது வெற்றிலை தான், ரொம்ப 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 குட்டியான வெற்றிலையாக இருக்குது. ஸோ இந்த வெற்றிலை நீங்கள் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வேப்பிள்ளை. அனைத்து பெண் தெய்வங்களுக்கும் உரியது இந்த வேப்பிள்ளை.
நல்ல ஒரு கிருமி நாசினியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் கெட்ட சக்திகளை அண்ட விடாமல் இருக்கும். ஸோ இந்த வேப்பிலை இலைகளை கொஞ்சம் ஜஸ்ட்டு கொஞ்சம் எடுத்துக்கிட்டாலே போதும். அடுத்ததாக நம்ம பார்க்கறது வந்து மருதாணி இலைகள். இதுவும் ஒரு தன ஆகர்ஷணத்தை தரும், லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தும். இப்போ இதை தவிர நீங்கள் வேற என்ன இலைகள் வைக்கலான்னா, மாதுளை செடி இருந்துச்சுன்னா அந்த இலை வைக்கலாம், நெல்லி அந்த இலை வேணால் வைக்கலாம் நீங்கள். அல்லது கற்பூரவள்ளி இலைகள் கிடைச்சாலும் நீங்கள் அதை தாராளமாக வைக்கலாம். எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப நல்ல இலைகள் தான். ஸோ நம்ம பஞ்சமி அப்படிங்கிறதால அந்த 5 திதி, 5ஆம் திதிக்கு இந்த 5 இலைகளை நம்ம வைத்து இந்த தீபத்தை ஏற்ற போகிறோம். ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு தாம்பாளத்தில் இந்த இலைகளெல்லாம் வச்சிடுங்க. இது வந்து நான் ஜஸ்ட்டு ஒரு டெமோ பர்பஸ் தான். ஸோ நம்ம வந்து இந்த அகல் ஒன்று வச்சிடுறோம். அகலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. நான் அதெல்லாம் இப்போ வந்து ஏற்றி காமிக்கலை, ஜஸ்ட்டு நான் எப்படி பண்ணணுன்றதை மட்டும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ இதில் நம்ம போட வேண்டிய திரி வந்து இந்த ஒரு மங்களகரமான ஒரு திரி. இந்த திரி வந்து யாரெல்லாம் அவங்க வீட்டில் வச்சுருக்கிறீங்களோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதுக்கு பேர் வந்து மார்வாடி திரி அப்படின்னு சொல்லுவாங்க. மஞ்சளும் சிகப்பும் கலந்த நிறத்தில் இது இருக்கும். இது வந்து வாங்கி ரொம்ப நாள் ஆனதால் இது ஃபேடான மாதிரி இருக்குது. இதை வந்து நம்ம கொஞ்சம் கட் பண்ணி இதில் போடும்பொழுது நல்ல ஒரு பண ஈர்ப்பை ஏற்படுத்தும். சரிங்களா? இதை ஜஸ்ட்டு கொஞ்சம் கட் பண்ணி இதில் போட்டுடுங்க. நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ நாம் பயன்படுத்தலாம். கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ நம்ம இதை ஏற்றணும். சரிங்களா? அசைவம்லாம் சாப்பிட்ருக்கிறவங்க, தீட்டு காலங்களில் இருக்கிறவங்க இதை நீங்கள் ஏற்றாதீங்க. வாராகியோட படம் சிலை இல்லைன்னாலும் பரவாயில்ல, இதை நீங்கள் உங்கள் பூஜை அறையில் ஏற்றலாம். ஸோ இது வந்து நீங்கள் ஜஸ்ட்டு கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. அவ்வளவு நன்மைகளை தரும். இது செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதால மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது இப்போ பண ஈர்ப்புக்கு, அந்த மங்களமான செயலை உண்டாக்குவதற்கு அந்த மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துகிறோம். சிவப்பு நிறம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கு உரிய நிறம். ஸோ இந்த ரெண்டு நிறமும் கலந்து இருக்கக்கூடிய இந்த திரிநூலை நம்ம பயன்படுத்தும் பொழுது நல்ல ஒரு சக்தி அப்படிங்கிறது அந்த இடத்துல ஏற்படும். இந்த நூல் நான் தேடி பார்த்தங்க, எங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து வெள்ளை திரிநூலோ அல்லது சிவப்போ அல்லது மஞ்சள் இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட போட்டு ஏற்றலாம். பூக்களும் நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நல்லா மனதார வேண்டிக்கோங்க. பணம் வந்து எங்கள் வசமாகணும், மேலும் மேலும் வளரணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி. இந்த இலைகளை நம்ம மறுநாள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் நம்ம வந்து காய வைக்கலாம். இந்த மருதாணி வேப்பிலையெல்லாம் காய வச்சு நம்ம சாம்பிராணியில் போடுறதுன்னா போடலாம். மற்ற இந்த வெற்றிலை, இந்த செம்பருத்தி இலைகள்லாம் கால்படாத இடத்துல போட்டுடலாங்க.